இருநூறு பாம்புகளுக்கு மேலே இந்த மனுஷன் கடி வாங்கி கடி வாங்கி பாம்போட விஷத்துக்கு எதிரான ஆன்டிவனமாக தன்னோட உடம்புலயே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இவர் பேரு ஃப்ரைடி, ஒரு யூஎஸ்எஸ் சேர்ந்தவர். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக பாம்புகளில் கடுமையான விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகள் இருக்கும்ல, உதாரணமாக கோப்ரா, மேம்பா, அப்புறம் இந்த ரேட்டில் ஸ்னேக்கு, இந்த மாதிரி ரொம்ப கொடூர விஷத்தன்மை வாய்ந்த மனித உயிரையை பறிக்கக்கூடிய பாம்புகள்கிட்ட தொடர்ச்சியாக கடி வாங்கியிருக்காரு. அதனால நாமளும் இந்த மாதிரி பாம்புகள்கிட்ட கடி வாங்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஆன்டிவனம் ப்ரொடியூஸ் ஆகிடும் அப்படின்னு நம்பாதீங்க. இவர் அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல்ல இந்த மாதிரியான பாம்புகளோட விஷத்தை கலெக்ட் பண்ணி அதில் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு, பொதுவாக பாம்புகளோட விஷயத்தில் நியூரோடாக்சின், ஹீமோடாக்சின் நிறைய இருக்குது. நியூரோடாக்சின் நம்மளோட நரம்பு மண்டலத்தை செயலிழக்க வைக்கும், ஹீமோடாக்சின் ரத்தத்தில் பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி டாக்ஸின்ஸை உடம்புக்குள்ள பொறுமையாக செலுத்தி செலுத்தி அது ரொம்ப கம்மியான அளவுக்கு அது போய் நரம்பு மண்டலத்தையோ இல்லை ரத்தத்தையோ இல்லை மற்ற வா உடம்பு உறுப்புகளையோ இதயத்தையோ செயலிழக்க வைக்காத அளவுக்கு ரொம்ப குறைவான டோசேஜில் உள்ள இன்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பத்தாறு முறை இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு தன்னோட உடம்புல பதினெட்டு ஆண்டுகளா. இப்படி இன்ஜெக்ட் பண்ண பண்ண நம்ம உடம்போட இம்யூன் சிஸ்டம் அந்த குறைவான வெனமை அழிக்கிறதுக்கு அதுக்கு போதுமான நேரம் இருந்துச்சு. அதனால அந்த நேரத்தை அது பயன்படுத்திக்கிட்டு அந்த பொது அந்த வெனத்தை அழிக்கிறதுக்கான ஆன்டிபாடிஸை, ஆன்டி வெனமை உடம்புக்குள்ள அது ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்து அந்த வெனமை அழிச்சிருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த உள்ள வர விஷத்தெல்லாம் நம்ம உடம்பு அழிக்க அழிக்க காலப்போக்கில் அது பழகிருச்சு. நாம இப்போ பொதுவாக தடுப்பூசி போடுவோம் இல்லையா, எந்த ஒரு வைரஸால பிரச்சனை நமக்கு வருதோ அந்த வைரஸை இறந்த நிலையில உடம்புல செலுத்துவோம். அதுக்கு எதிரான, அது இறந்த நிலையில இருக்குன்றதுனால பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனா அதுக்கு எதிரான இம்யூன் சிஸ்டத்தை நம்ம உடம்பு பில்டப் பண்ணிக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த வைரஸ் வந்துச்சுன்னா அதை தாக்கி அழிச்சிரும். அதே மாதிரி இந்த விஷத்தை உள்ள செலுத்த செலுத்த அதுக்கு எதிரான ஆன்டிவெனமை நம்ம உடம்பு ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எவ்வளோ டோசேஜில் உள்ள வந்துச்சுனாலும் அதுக்கு தகுந்த ஆன்டிவெனமை உடனே ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் சுலபமாக அந்த விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மைக்கு அவரோட உடம்பு மாறிடுச்சு. இப்படி எட்நூத்தி ஐம்பத்தாறு முறைக்கு மேலே வெனம் இன்ஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உண்மையான பாம்புகள்கிட்ட கடி வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. உண்மையான அந்த விஷ பாம்புகளை எடுத்து நேரடியாக அதுகிட்ட கடி கிட்டத்தட்ட இருநூறு முறை வாங்கியிருக்காரு. இப்படி வாங்கினதுக்கு அப்புறம் அவர் உடம்புல எந்த பிரச்சனையும் அந்த பாம்பு கடியால ஏற்படலை அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவரோட ரத்தத்தை கலெக்ட் பண்ணி விஞ்ஞானிகள் எலிகளுக்கு செலுத்தி பார்த்திருக்காங்க. எப்படி செலுத்திருக்காங்கன்னா, எலிகளை பாம்பால கடிக்க வச்சுட்டு, உதாரணமா ஒரு கோப்ராவை வச்சு ஒரு ப ஒரு எலியை கடிக்க வச்சுட்டு அந்த எலிக்கு மறுபடியும் இந்த இவரோட ரத்தத்திலேருந்து அந்த ஆன்டிவெனமை பிரிச்சு எடுத்திருக்காங்களே, செப்பரேட் பண்ணி வச்சிருக்காங்களே, அதை உட்செலுத்தி பார்க்கும்போது அந்த எலி சாகாம இருந்திருக்கு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட பத்தொன்பது வகையான பாம்புகளை எலியை கடிக்க விட்டு செக் பண்ணி பார்த்திருக்காங்க. எலிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. அப்படின்னா இப்போ நமக்கு மனுஷன் மூலமாவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்டிவெனம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, குதிரை மாதிரியான விலங்குகள் அப்புறம் மற்ற சில விலங்குகள்ட்ட இருந்து இந்த மாதிரி விஷத்தை குறைவான அளவுல செலுத்தி அதுங்களோட உடம்புல இருந்து ஆன்டிவெனம் எடுப்பாங்க. இப்போ முதல் முறையா ஒரு மனிதன்ட்ட இருந்து இதை செஞ்சிருக்காங்க. ஆனா விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதை யாரும் வீட்டுல செஞ்சு பாத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் சரியான ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல இதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. நாம ஒரு விஷத்தை எடுத்து இந்த மாதிரி உடம்புக்குள்ள செலுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா உயிர் போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். அதனால யாரும் இதை வீட்டுல செய்யாதீங்க. இப்ப ஃப்ரைட் செஞ்சிருக்கிற தன்னோட உடம்பை பயன்படுத்தி தானே செஞ்சிருக்கிற இந்த ஆய்வு மூலமா மனித உடல் எவ்வளவு எல்லை வரைக்கும் போகும், அது எவ்வளவு சிறப்பு தன்மை வாய்ந்தது, எந்த அளவுக்கு அது தன்னை தற்காத்துக்க போராடும் அப்படின்றது மறுபடியும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்கு.